ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நம்மளுடைய அதாவது லக்னம் சிறப்பானதா ராசி சிறப்பானதா. ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, சார் இதை பற்றி நீங்கள் TV யில் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எஸ், நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். லக்னம் என்பது செயலை குறிக்கக்கூடியது, ஒரு காரியத்தில் எக்ஸிக்யூட் பண்ணக்கூடியது. ராசி என்பது எண்ணத்தை குறிக்கக்கூடியது. அப்போ எண்ணம் செயல் இது ரெண்டுக்குமே தொடர்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்து அது மாறும். சில பேர் சொல்லுவாங்க, சார் எனக்கு பிடிக்கல ஆனாலும் இந்த வேலை செஞ்சுட்டுருக்கேன்னு சொல்லுவாங்க. எனக்கு பிடிக்கல சார் ஆனாலும் வாழ்ந்துட்டுருக்கேன், இந்த மாதிரி சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு காரியம் மனசுக்கு பிடிக்கல, சந்திரனுக்கு சரியில்லை, ஆனாலும் செயல்களில் அது வந்து இருக்குது. ஸோ இதுதான் ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். ஒரு மனிதனுக்கு எண்ணமும் செயலும் சரியாக அமைஞ்சிருச்சுன்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்து வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். இதே தான் கணவன் மனைவிக்குள்ளே. அதனால தான் ஜாதகத்தை பார்க்கும்பொழுது வெறுமனே பத்து பொருத்தம் பார்க்காம இந்த ஜாதகத்தில் கட்டத்தை வந்து பார்க்குறாங்க. கட்டத்தில் சந்திரன் எங்கே இருக்குது, லக்னம் எங்கே இருக்குது, இந்த லக்னத்துக்கு அந்த லக்னத்துக்கு சேருமா, இந்த ராசிக்கு அந்த ராசிக்கு சேருமா, இதுதான் தொழிலையும் நம்ம வந்து பார்த்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ ஒரு மனிதனுடைய லக்னம் ஒரு மனிதனுடைய செயலை குறிக்கக்கூடியது. ஒரு மனிதனுடைய சந்திரன்கிறது அவர்களுடைய எண்ணங்களை குறிக்கக்கூடியது. மோஸ்ட் ஆஃப் பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா எண்ணமும் செயலும் ஒரே மாதிரி வந்துடுது. மோஸ்ட் ஆஃப் பீப்புள் வந்திங்கன்னா எண்ணமும் செயலும் ஒரே மாதிரி இல்லை. அப்போது சந்திரனுடைய நகர்வுகளை வைத்து தசா புத்தி அப்படின்னு நம்ம குறிக்கப்படுகிறோம். லக்னத்தினுடைய நகர்வுகளை வைத்து நம்ம அவருடைய செயல்களை குறிக்கப்படுகிறோம். இப்படி செயல்களும் எண்ணங்களையும் பார்த்து நம்ம வந்து பிரசன்னத்தில் வந்து பார்க்கக்கூடிய முறைகள். அதனால தான் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது பிரசன்னத்துக்கு நிறையா பேர் அதிசயமாக அவங்க வந்து சார் இத்தனை விஷயம் நடந்திருக்கு, எப்படி சார் இது பாசிபிள் அப்படின்னு கேட்பாங்க. அந்த பிரசன்னத்தில் வந்து அவ்வளோ ரகசியங்கள் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த பிரசன்னம் பார்க்கக்கூடிய முறைகளில் அவ்வளோ விஷயங்கள் இருந்திருக்கு. ஏன்னா லக்னத்தையே அங்கே ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பிரசன்ன லக்னத்துக்கு ரொம்ப முக்கியம், ஜென்ம லக்னத்துக்கு இது முக்கியம், பிரசன்ன லக்னத்துக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த லக்னத்துக்கு வந்து செயல்களை குறிக்கக்கூடியது. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு செயல்கள், நான் இப்படி லெஃப்ட் ஹேண்டை வச்சு இப்படி பேசுகிறேன், இந்த செயல்களுக்கு லக்னம் தான் குறிப்பிட்டு. இப்போ நான் யோசிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த யோசனைக்கு உண்டான பேசுகிறேன் பார்த்தீங்களா, இந்த செயலுக்கு லக்னம் குறியது, இந்த யோசனைக்கு சந்திரன், ரெண்டுமே ரொம்ப கனெக்டிவிட்டி ஜாஸ்தியாக இருந்துட்டு இருக்கும். சில பேர் சொல்லுவா, எனக்கு தோணுச்சு செஞ்சிருக்கக்கூடாது ஆனாலும் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லுவாள். அப்போ லக்னமும் செயலும் அவர்களுக்கு உடையிறது. அப்போது ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் எந்தெந்த காலகட்டத்தில் உடையிறது, எந்தெந்த தசாபுத்தியில் உடையணும், எந்தெந்த தசாபுத்தியில் பாதிக்கும், இதெல்லாம் ரொம்ப அழகாக ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலாபலன் ப்ரெடிக்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு சீக்வன்ஸ்ன்னு சொல்லலாம். அஸ்ட்ராலஜிங்கிறது வெறுமனே உங்களுடைய எதிர்காலத்தையும் ஃப்யூச்சரையும் சொல்லக்கூடிய ப்ரெடிக்ஷன் மெத்தடு கிடையாது. இதில் ஒரு சீக்வன்ஸ் இருக்குது. இதை அழகாக நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள் எப்படி இதை ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி அக்கல்ட் சயின்ஸ் தான் நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரம். அதனால் ஒருத்தர் கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் இது சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறுமனே சந்திரனை வைத்து தினப்பலன்கள் மட்டும் நம்ம பார்க்குறோம் இல்லையா, இதோட சேர்ந்து நம்மளுடைய லக்ன பலன்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா மிகப்பெரிய பலாபலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அப்போது நான் சொல்லக்கூடிய தினப்பலன்களில் உங்கள் லக்னத்தையும் சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்ஸ் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நம்மளுடைய காசி யாத்திரையுடைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதே போன்று பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் பிரஷ்ன முறைகள், பிரசன்னம் பார்க்கக்கூடிய முறைகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா double nine five two three zero six triple one இந்த நம்பர்லையும் nine seven nine zero double nine one double zero four இந்த நம்பர்லையும் தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் சந்திப்போம். வேல் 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 முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் மகேஷே. நன்றி, நமஸ்காரங்கள்.